ரொம்ப வருஷம் முன்னாடி ஆந்திர தேசத்தில் சந்திரமௌலீஸ்வர பூஜையோட பெரியவா யாத்திரை பண்ணிட்டு இருக்கிற போது ஒரு நாளைக்கு காலத்தால் ஸ்நானம் பண்ணி பத்து மணிக்கு வந்து உட்காந்துட்டா. வில்வம் வரல. சந்திரமௌலீஸ்வர அபிஷேகத்துக்கும் அர்ச்சனைக்கு அர்ச்சனைக்கு தேவையாக இருக்கக்கூடிய வில்வம் வரல. திருக்காலமும் வில்வார்ச்சனை பண்ணோம். இது பகவத்பாதால் இந்த பீடத்தில் வந்திருக்கக்கூடிய தன்னுடைய சிஷ்ய வர்க்கங்களுக்கு போட்டிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு உத்தரவு. நித்தியம் திருக்காலம் திருதலமான வில்வத்தால் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணோம். அன்னைக்கு வில்வம் கிடைக்கல. மேனேஜர் கவலைப்பட்டு இருக்கார். வில்வம் கிடைக்கலன்னா பூஜையை எப்படியோ முடிச்சிருவாளோ என்னமோ வேறு புஷ்பத்தை வச்சுட்டு பெரியவா அன்றைக்கி பிக்ஷை பண்ண மாட்டான். பரமேஸ்வரனுக்கு விதிவத்தா நடக்கலைன்னா அன்றைக்கி பிக்ஷை பண்ண மாட்டா. இது எத்தனை நாளைக்கு இருக்குமோ தெரியல. இவ பிக்ஷை பண்ணலைன்னா நமக்கு கஷ்டமாக இருக்கே. பெரியவா ஜாடை காட்டினா வாசலில் போய் பாருன்னு சொல்லிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டா. ஒரு ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணா. அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே வெளியில் போய் பார்த்தா ஒரு கூட நிறைய வில்வம் இருக்குது, திருதலமான வில்வம் கொண்டு வந்து கொடுத்தார். அன்றைக்கி சந்திரமௌலீஸ்வரர் பூஜை நல்லா நடந்தது. அப்புறம் மறுநாளும் அதே மாதிரி காட்டினா மறுநாளும் வாசலில் மரத்துக்கு வெளியில் கூட நிறைய வில்வம். மூணு நாள் அப்படி ஆச்சு. நாலாவது நாள் மேனேஜரை கூப்பிட்டா பெரியவா, யார் கொண்டு வந்து வைக்கிறா இந்த வில்வத்தை? யார் கொண்டு வரான்னு தெரியல. ஓசப்படாமல் ஏதோ யாரோ ஒருத்த வச்சுட்டு அவன் மாட்டில் போயிட்டு இருக்கான். நீங்கள் ராத்திரி முழுக்க காவல் காத்தா கூட பரவாயில்லை, ஒரு சேரையோ ஸ்டூலையோ போட்டு நீங்கள் வாசலில் உட்காருங்கோ, யார் வரான்னு அவனை பார்த்து என் முன்னாடி கூட்டின்னு வாங்கோன்னு உத்தரவு பண்ணிவிட்டான். நாலாவது நாள் இவர் உட்காந்துட்டே இருக்கார். கார்த்தால எட்டு மணி இருக்கும். ஒரு பன்னெண்டு பத்து பத்து பன்னெண்டு வயசு ஒரு பையன், அப்ராமண பையன் வந்தான். மாடு மேய்க்கக்கூடிய இடையர் கோஷ்டியை சேர்ந்தவன். கூட நிறைய புஷ்பத்தை வச்சுட்டு ஓடி போனோம். ஓடி போகிறதுக்கு பிரயத்னம் பண்ணான். அப்பா இங்கே வான்னு கூப்பிட்டார் மேனேஜர். நீ தான் தினம் வில்வம் கொண்டுறியான்னு கேட்டார். ஆமாம், நான் இந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்து இந்த வட்டாரம் முழுக்க எனக்கு ரொம்ப பழக்கம், வில்வம் எங்கே இருக்குன்னு தெரியும், நான் கொண்டு வந்து கொடுக்குறேன்னு தெரிஞ்சால் பெரியவர் பூஜைக்கு எடுத்துப்பறோ எடுக்க மாட்டாரோன்னு சந்தேகம், அதனால தான் நான் கொடுக்குறேன்னு தெரியாமல் ஓசப்படாமல் வச்சுட்டு போகிறேன். பெரியவாளுக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா, நீ வில்வம் கொண்டு கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷம், உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறார் பெரியவர். நீ இப்போ போயிடுவா, நாலு மணி ஆகும் பூஜை முடியறத, நாலு மணிக்கு குளித்து விபூதியெல்லாம் கட்டிட்டு வா, நல்ல வேஷ்டியாக கட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்டார் மேனேஜர். நாலு மணிக்கு வந்தான். மேனேஜர் அழைச்சிட்டு போய் இவன் தான் தினம் வில்வ கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கான். பெரியவா ரொம்ப சந்தோஷத்தோட, அப்பா உன் பேர் என்னன்னு கேட்டார். புரந்தர கேசவுலு அப்படின்னு சொன்னான்.
உனக்கு இந்த வில்வம் கொண்டு கொடுக்கணும்னு என்னமா தெரிஞ்சுது? எனக்கு அம்மா இல்லை, சின்ன வயசில் அம்மா தவறி போயிட்டா. எங்கள் அப்பா சொல்லி கொடுத்துருக்காரு, இது மாதிரி ஏதாவது மகான்கள் வரும்போது கைங்கரியம் பண்ணணும்னு சொல்லியிருக்கார். நான் ஏதோ கொண்டு வந்து கொடுத்தேன். உனக்கு ஏதாவது ஆசை இருக்கா, நான் நிறைவேற்ற நிறைவேற்றி வைக்கிறேன்னு விட்டா பெரியவா. ரெண்டு ஆசைகள்னா எங்கள் அப்பா எங்களுக்கு நிறைய தியாகராஜ சுவாமி கீர்த்தனை தான் சொல்லி கொடுத்துருக்கார். நான் பாடி பெரியவா கேட்கணும் தான். சரி, ஒரு நாளைக்கு சாயங்காலம் பாட சொன்னால் அவங்க கேட்டிருந்தா, ஒரு மணி நேரம் கேட்டிருந்தா. இன்னொரு ரெண்டாவது ஒரு ஆசை, ரெண்டு ஆசை இருக்குன்னு சொன்னீங்க, ரெண்டாவது ஆசை என்னன்னு கேட்டார். நான் இப்போ சொல்ல மாட்டேன், நீங்கள் ஊரை விட்டு கிளம்புற அன்னைக்கு சொல்கிறேன்னு விட்டான். சரின்னு விட்டா பெரியவா. ஒன்றும் அதை ஒன்றும் ஃபோர்ஸ் பண்ணலை. கொஞ்ச நாள் கழித்து கேம்ப் ஷிஃப்ட் ஆகுது அந்த ஊர்லேருந்து. ஆயிரக்கணக்கான ஜனங்கள் கூட்டம். எந்த ஊருக்கு போக போகிறாரோ அங்கேருந்து வந்திருக்கக்கூடிய பக்தர்கள், பெரியவாளை அழைச்சின்னு போகிறதுக்காக வந்திருக்கக்கூடியவா. இங்கே தங்கி இருக்கக்கூடிய சமயத்தில் பெரியவாளை விட்டு நாம் பிரியிறோமே வருத்தப்பட்டுன்னு கூட கொஞ்சம் தூரம் போகணும், வழி அனுப்பணும்னு காத்துன்னு இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாம் ஒரே கூட்டமாக இருக்குது. அப்போ இந்த புரந்தர கேசவருக்கு கொஞ்சம் செகண்ட் தாட் வந்துடுத்து போல் இருக்கு. அன்றைக்கே ரெண்டு எண்ணத்தையும் சொல்லியிருக்கலாம், ரெண்டு ஆசையும் சொல்லியிருக்கலாம். இந்த கூட்டத்தில் நான் ஒரு மாடு மேய்க்கக்கூடிய இடம் கிட்டக்கு போக முடியுமா, பெரியவா கிட்டக்கு போக முடியுமா, நீங்கள் கிளம்புற அன்னைக்கு சொல்கிறேன்னு சொல்லிவிட்டோமேன்னு கொஞ்சம் யோஜனை இருந்தாலும் சொல்லியாச்சு. சொன்ன வார்த்தையை ஒன்றும் பண்ண முடியாது, காத்திருந்தான். பெரியவா மறக்கலை. எங்கேயோ ஒரு ஓரக்கண்ணால் பார்த்து அவனை அழைச்சின்னு வர சொல்லி, ரெண்டாவது ஒரு ஆசை இருக்குது, நான் ஊரை விட்டு கிளம்புற போது சொல்கிறேன்னு சொன்னீங்க, என்ன ஆசைன்னு கேட்டா பெரியவா. எனக்கு மோட்சம் வேணும்னு கேட்டான். இந்த குழந்தை உனக்கு இது மாதிரி கேட்கணும்னு எப்படி தோணிச்சுன்னு கேட்டா, எங்கள் அப்பா சொல்லி கொடுத்துருக்க, யாராவது மகான்களை பார்க்குறது மோட்சம் வேணும்னு கேளு, அவன் மூலமாக தான் மோட்சம் கிடைக்கும். எங்கள் அப்பா சொல்லி கொடுத்துருக்கா, நான் கேட்டேன். நான் பெரியவா ஒன்றும் பதில் ஒன்றும் சொல்லலை. அந்த ஊரில் லோக்கல் ஜமீன்தார் ஒருத்தரை கூப்பிட்டு, இந்த புரந்தர கேசவருக்கு ஏதாவது வேலை போட்டு கொடுங்க, அவன் மேலே ஒரு கண்ணு வச்சுங்கோ, அவனுக்கு ஏதாவது நல்லது கெட்டது ஏதாவது நடந்ததுன்னா மடத்துக்கு தந்தி அடிங்கோன்னு உத்தரவு பண்ணிவிட்டு அடுத்த கேம்ப் முகாம் போயாச்சு. சில வருஷங்களாச்சு. காஞ்சிபுரத்தில் இருக்கா பெரியவா. ஒரு தந்தி வந்தது, மேடத்து மேனேஜர் தந்தி எடுத்துன்னு வர, புரந்தர கேசவரும் சீரியஸாக இருக்கான் அப்படின்னு தந்தி. பெரியவா திருப்பி அனுப்பிச்சுட்டார் மேனேஜர். தந்தி கொடுக்கிற போது சீரியஸாக இருந்தான், தந்தி வந்து சேரத்துக்குள்ளே பகவான்கிட்ட போய் சேர்ந்துட்டான் இந்த புரந்தர கேசவரு. பக்கத்தில் ஒரு குளத்துல போய் பெரியவா பல முறை ஒவ்வொரு முறையும் ஸ்நானம் பண்ணுறா, ஸ்நானம் பண்ணிட்டு தர்ப்பணம் பண்ணுறா, மறுபடியும் ஸ்நானம் பண்ணுறா, மறுபடியும் தர்ப்பணம் பண்ணுறா. இது மாதிரி பல முறை பண்ணினா ஒரு பெரிய கூட்டம் சேர்ந்துடுத்து. இது சாதாரணமாக பண்ணக்கூடிய ஸ்நானம் இல்லை, இது யூஸ்வலாக இருக்கக்கூடிய நியமத்துக்கு அப்பாற்பட்டதாக இருக்குது. பெரியவாழ்கிட்ட போய் என்னமா கேட்கறது, நீங்கள் எதுக்காக ஸ்நானம் பண்ணுறேன், எதுக்காக தர்ப்பணம் பண்ணுறேன்னு பெரியவாழ்கிட்ட போய் ஏதாவது கேட்க முடியுமோ? பெரியவாளே முதல்ல எல்லா ஸ்நானத்தையும் முடிச்சுட்டு கடைசியில் சொன்னான், ரொம்ப நாள் முன்னாடி நான் யாத்திரை பண்ணிட்டு இருக்கும்போது சந்திரமௌலீஸ்வருக்கு பூஜைக்கு வில்வம் கொண்டு கொடுத்தான் ஒரு பையன் புரந்தர கேசபுருன்னு.
உனக்கு என்ன வேணும்னா பூர்த்தி பண்ணி வைக்கிறேன், நான் வேற வாக்கை கொடுத்துட்டேன், எனக்கு மோட்சம் வேணும்னு நான் கிளம்புற போது கேட்டுட்டான், நான் வாக்கை கொடுத்துட்டேன், காப்பாற்றி ஆகணும். அவன் பகவான்கிட்ட போய் சேர்ந்துட்டான், நான் தகவல் வந்திருக்கு, இன்னும் சில ஜென்மாக்கள் பாக்கி இருந்தது அவனுக்கு. அந்த ஜென்மா ஒவ்வொரு ஜென்மாவையும் ஸ்நானம் பண்ணி தர்ப்பணம் பண்ணி கரைச்சேன். யார் செய்ய முடியும் மாதிரி? ஞானதம் சாந்த ரூபிணம் பரமேஸ்வரர் வேற ஒருத்தர் செய்ய முடியுமா? இந்த சம்பவத்தை முத முதல்ல நான் ஒரு இடத்துல ப ஒரு புஸ்தகத்தில் படித்தேன். படித்த உடனே ராத்திரி முழுக்க தூக்கம் இல்லை. நாம் பிராமண ஜென்மா அடைஞ்சு வேதாத்தியனம் பண்ணி சிவபூஜை பண்ணி காயத்ரி ஜபம் பண்ணி என்ன பிரயோஜனம்? பெரியவாளை இவ்வளவு தரிசனம் பண்ணி அந்த பையன் கேட்ட மாதிரி கேட்க தெரியாமல் போயிடுத்தே, நமக்கு ஜென்மா வீணா போயிடுத்தே அப்படின்னு தான் தாப்ப பண்ண முடியாது இருந்தது. இது மாதிரி நிறைய பேருக்கு அனுகிரகம் பண்ணிருக்கா. அது ஒன்றும் இன்னாருக்கு அனுகிரகம்னு ஒன்றும் சொல்ல முடியாது. ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். இந்த சந்திரசேகர குருங்கிற பதத்தை ரெண்டு விதமாக அர்த்தம் பண்ணோம். ஒன்றும் சந்திரசேகரா நாம்னா சந்திரசேகரஸ்ச அசௌ குருஷ்ச அப்படின்னு சொன்னாக்க பேரால சந்திரசேகரங்கிற பேர் கொண்டவர் ஒரு குருவாகவும் இருக்கார், கர்மதாரய சமாசம்தான். அதுக்கு இன்னொரு விதமாக அர்த்தம் பண்ணா சாட்சாத் கைலாசவாசி சந்திரசேகரா ஏவ குரு ரூபேண ஆகதகா. இந்த பரமேஸ்வரனே சந்திரசேகரரே குருவா வந்திருக்கார். ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். நான் ரொம்ப முதான்னு சொன்னால் ஆனந்தம், ஆனந்தத்தோட அன்பகம்னா ஒவ்வொரு நாளும்னு அர்த்தம். ஆனந்தத்தோடு அப்பேற்பட்ட குருவை நித்திய நமஸ்காரம் பண்ணுறேன் அப்படின்னு தான் நாலாவது பாதத்துக்கு அர்த்தம். இந்த சந்திரசேகர குருங்கிறது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். சந்திரசேகரேந்திர சரஸ்வதி அவளுடைய தீட்சா நாமம். அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சாறு பேர் இருந்திருக்கு அதே பேரோட. ரெண்டு பேர்கள் ரொம்ப காமனாக ரிப்பீட் ஆகி வருது. நம்ம காமகோட்டி குரு பரம்பரையில் பார்த்தீங்கன்னா சந்திரசேகரேந்திர சரஸ்வதினு ஒன்றும், மகாதேவேந்திர சரஸ்வதி, இந்த ரெண்டு நாமாக்களும் அஞ்சாறு முறை திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகி வரும். சில சமயத்தில் அடுத்தடுத்தாப்புல வரக்கூடிய பேர்களும் அப்படி இருக்கும். ஏன்னா அறுபத்தி ரெண்டாவது பெரியவாளுக்கு சந்திரசேகரேந்திர சரஸ்வதினு பேர், அறுபத்தி மூணு மகாதேவேந்திர சரஸ்வதி, அறுபத்தி நாலு சந்திரசேகரேந்திர சரஸ்வதி, அறுபத்தஞ்சு சுதர்சன மகாதேவேந்திர சரஸ்வதி, அறுபத்தி ஆறு சந்திரசேகரேந்திர சரஸ்வதி, அறுபத்தி ஏழு மகாதேவேந்திர சரஸ்வதி, அறுபத்தெட்டு தான் நம்ம மகாபெரிவா. அது திருப்பி திருப்பி மாற்றி மாற்றி அது மாதிரி வரும். அதில் இந்திர சரஸ்வதிங்கிறது பொதுவாக காஞ்சி காமகோடி பீடத்தில் வரக்கூடிய பீட்டாதிபதிகள் எல்லாருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு பேர். அது எப்படி வருது அப்படிங்கிறத எனக்கு ரெண்டு வருஷம் முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் காசியில் சாதுர்மாசியம் பெரியவா ரொம்ப ஹிஸ்டாரிக் ஈவெண்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சில் பெரியவா காசிக்கு விஜயம் பண்ணதுக்கப்புறம் கிட்டத்தட்ட தொண்ணூறு வருஷங்களுக்கு அப்புறம் பால பெரியவா அங்கே சாதுர்மாசியம் அனுஷ்டிக்கிறார். கங்கா ஸ்நானமும் கிடைக்கும், சந்திரமௌலீஸ்வரர் பூஜா தரிசனம், பெரியவா தரிசனம் கிடைக்கும்னு ரெண்டு நாள் அங்கே தங்கியிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் காசியில் போய் தங்கியிருந்தேன். அப்போ முதல் நாளே பெரியவா என்ன பண்ணால் ஒரு சின்ன புக்லெட்டை கையில் கொடுத்து இது படித்து பாருங்கன்னு சொன்னாங்க என்கிட்ட. பெரியவா அனுகிரகத்தில் அந்த கிளம்புறதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் இருக்கிறதுக்குள்ளே அந்த புக்கை முழுக்க படித்து பெரியவாள்கிட்ட ரிப்போர்ட் பண்ண முடியாத ஒரு அனுகிரகத்தை சுவாமி பண்ணார். பெரியவா மகா பெரியவா முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சில் காசிக்கு போகிற போது கரபாத்திரி சுவாமிகள்னு ஒரு பெரிய மகான் வந்திருக்காருங்க. கரபாத்திரின்னு ஏன் அவருக்கு பேருன்னா, அவருக்கு பிக்ஷை எடுக்கிறதுக்கு கப்பரை கூட கிடையாது. கை கரம்னா கை, கையையே பாத்திரமா கரபாஜனரை போல நவயோகீஸ்வரர் பாஜனம்னு சொன்னாலும் பாத்திரம்னு அர்த்தம். அதனால கரபாத்திரி கையை நீட்டினா என்ன வருதோ அதான் பிக்ஷை. அப்படி ரொம்ப தேஜஸ்வியாக இருப்பாளாம் பெரியவா சொல்லிருக்க அவரத்தில். அவர் தேஜஸ் எப்படி இருக்குன்னா, அவர் சரீரத்திலேருந்து கிளம்பக்கூடிய தேஜஸில் புஸ்தகம் படிக்கலாம்னு சொல்லுவார். அவ்வளோ தேஜஸ்வியாக இருப்பாளாம். இந்த கரபாத்திரி சுவாமிகளுக்கும் மகா பெரிவாளுக்கும், பெரியவாளுக்கு சுமார் நாற்பது வயசு காசியில் போகிற போது நல்ல யௌவனத்தில் இருக்கா, தபஸ் அப்படியே ஜொலிக்கிறது. கரபாத்திரி சுவாமிகளுக்கும் பெரியவாளுக்கும் சம்ஸ்கிருத சம்பாஷணம். ஃபார்ச்சுனேட்லி ஃபார் பாஸ்டரிட்டி ஒரு சம்ஸ்கிருத ப்ரொஃபஸர் பக்கத்தில் இருந்திருக்கார். ஹேப்பன் டு பி இவா ரெண்டு பேரும் பேசிக்கிறோம் பக்கத்தில் இருந்திருக்கார். And he had the foresight to record it for posterity. சம்ஸ்கிருதத்திலேயே record பண்ணி அப்புறம் ஹிந்தியில் அதுக்கு அனுவாதம் போட்டு புஸ்தகமாக பப்ளிஷ் பண்ணியிருக்கார். அந்த புஸ்தகத்தை என்கிட்ட கொடுத்தா பாலபெரிவா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அதில் கடைசியில் ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். எத்தனை மடங்கள் இருக்குது, ஆச்சாரியார் பகவத்பாதால் ஸ்தாபனம் பண்ணது என்ன, இந்த மாதிரி சர்ச்சையெல்லாம் ஆத்மலாபத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு கடைசியில் முடிச்சிருக்கா. அதில் ஒரு சம்பவம் சொல்கிறேன். பகவத்பாதால் திக்விஜயம் பண்ணிட்டு வரும்போது காஞ்சிபுரத்துக்கு வரும்போது சர்வஜ பீட்டாரோகணம் காஞ்சிபுரத்தில். அப்போ சரஸ்வதி வந்து இது சங்கர விஜயத்தில் இருக்குது. சரஸ்வதி கேட்டாலாம், நீங்கள் உபயபாரதி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்காக அமருக்கனுடைய சரீரத்தில் உள்ள பிரவேசம் பண்ணல, அது உங்கள் சந்நியாச தர்மத்துக்கு விரோதம் இல்லையா அப்படின்னு கேட்டா. ஆச்சாரியார் கொடுத்த பதில், இந்த சரீரமானது எந்த விதமான பாபத்தையும் செய்யலை. ஏன்னா சந்நியாசாசிரமம் தரித்த சரீரம் வேற, கிரகஸ்தாசிரமத்தில் இருந்து அந்த கிரகஸ்தாசிரம சம்பந்தமான கேள்வி உபயபாரதி கேட்ட கேள்விக்கு அவர் சரஸ்வதியுடைய அவதாரம் உபயபாரதி, அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்காக ஒரு நிர்பந்தம் ராஜாவுடைய சரீரத்தை பிரவேசம் பண்ண முடியாது இருந்துட்டு பரகாய பிரவேசம். அந்த சரீரம் வேறு, இந்த சரீரம் சந்நியாசாசிரம தர்மத்திலிருந்து லவலேஷம் கூட விலகலைன்னு சொன்னாள். அதனால் அவ சர்வ வித்தியகளுக்கும் அதீஸ்வரியாக இருக்கக்கூடியவள் சரஸ்வதி.
சர்வஜானா இருக்கக்கூடிய பகவத் பாதாள் சர்வஜ பீட்டாரோகணம் பண்ணுற போது நான் ஒத்துனுட்டேன், நீங்கள் சர்வஜன்னு ஒத்துனுட்டேன்னு காட்டுறதுக்காக சரஸ்வதிங்கிற சப்தத்தை சேர்த்துக்கும்படியாக சொன்னான். இந்திரன் என்ன பண்ணிவிட்டான், கொஞ்சம் கர்வத்தோட கொஞ்சம் தன்னுடைய கைவரிசையை காட்டணும்னு நினச்ச பொழுது பகவத் பாதாள் தன்னுடைய யோக சக்தியால் இந்திரனுடைய கைவரிசையை நியூட்ரலைஸ் பண்ண. தோல்வி அடைந்த இந்திரன் நான் தோற்று போயிட்டேங்கிறதுக்கு அடையாளம் இருக்கட்டும், இந்த பீடத்தில் வரவா எல்லாருக்கும் என் பேரும் சேரட்டும்னு சொன்னதுனால சரஸ்வதி இந்திரன் ரெண்டு சேர்ந்து இந்திர சரஸ்வதிங்கிற பேரானது காஞ்சி காமகோடி பீடத்தில் இருக்கக்கூடிய பெரியவாளுக்கெல்லாம் ஏற்பட்டது. அந்த பீட்டத்தில் பெரியவா அறுபத்தி எட்டாவது பீட்டத்தில் அறுபத்தி எட்டாவது குருவாக இருக்காள். பரமேஸ்வர ஸ்வரூபமாகவே இருந்திருக்கா பெரியவா. ஸ்ரீ சந்திரசேகர குரும். நான் குருவை பற்றி சொல்ல ஆரம்பித்தா இன்னைக்கு போயிட்டே இருக்கும், அதுக்கு எங்கே முடிவே கிடையாது. குருவாக இருக்கக்கூடியவருக்கு என்ன லட்சணம்? கோவிந்தராஜர் ராமாயண வியாக்கியானத்தில் பத்து லட்சணங்கள் சொன்னார். ஆச்சாரியோ வேதசம்பன்னா விஷ்ணு பக்தோ விமத்சரா மந்திரஜா மந்திரபக்தச்ச சதா மந்திரார்த்தத சுச்சிகி குருபக்தி சமாயுக்தா புராணஜோ விசேஷதா ஏவம் லட்சண சம்பன்னா குரு இது அபிதீயதே. ஒரு குருவாக இருக்கக்கூடியவர் ஆச்சாரியனாக இருக்கணும், தான் ஸ்வயம் ஆச்சரணம் பண்ணணும், வேதத்தை கரைச்சி குடிச்சவராக இருக்கணும், பகவான்கிட்ட பரம பக்தி கொண்டவராக இருக்கணும், பொறாமையே இல்லாமல் இருக்கணும், மந்திரத்தில் ஆராதிக்கக்கூடிய மந்திரத்தில் பக்தி கொண்டவராக இருக்கணும், மந்திரசாஸ்திரம் நல்லா தெரிஞ்சவராக இருக்கணும், அந்த மந்திரத்தை தகுந்த அதிகாரிகளாக இருக்கக்கூடிய சிஷ்யர்களுக்கு உபதேசம் பண்ணக்கூடிய ஆற்றல் கொண்டவராக இருக்கணும், பரம சுத்தாத்மாவாக இருக்கணும், எந்த விதமான கலங்கமும் இருக்கக்கூடாது, தன் குருவிடத்தில் அளவு கடந்த பக்தி கொண்டவராக இருக்கணும். அது மாத்திரம் இல்லை, இதிகாச புராணங்கள் எல்லாம் கரைச்சி குடிச்சவராக இருக்கணும். இந்த பத்து லட்சணங்களும் இருக்கக்கூடியவருக்கு தான் குருன்னு பேர். குருனா குகாரஸ்து அந்தகாரஸ்யாத் ருகாரஸ்தல் நிரோதகா அந்தகார நிரோதத்வாது குரு இத்தியபிதீயதே. இப்படி ஒரு லட்சணம் குருவுக்கு. குங்கிற அக்ஷரம் இருட்டை குறிக்கும், உள்ளே இருக்கக்கூடிய அஜ்ஞானமாக இருக்கக்கூடிய இருட்டை குறிக்கும். ரூ என்ற அக்ஷரம் அந்த இருட்டை போக்கி வைக்கக்கூடிய தன்மையை குறிக்கும். யார் உள்ளே இருக்கக்கூடிய அஜ்ஞானமாக இருக்கக்கூடிய இருட்டை யார் போக்கி வைக்கிறாரோ அவருக்கு தான் குருன்னு பேர். அதோடு கூட இன்னொரு லட்சணம் என்ன சொல்கிறா, ஆச்சாரிய சப்தத்துக்கு சொல்கிற போது ஆச்சினோதி ச சாஸ்திரார்த்தான் ஆச்சாரே ஸ்தாபயத்யபி ஸ்வயம் ஆச்சரத்தே யஸ்மாத் தஸ்மாத் ஆச்சாரிய உச்சதே. பல இடங்கள்ல இருக்கக்கூடிய சாஸ்திரார்த்தங்கள் எல்லாத்தையும் சேர்த்து தொகுத்து கொடுக்கக்கூடியவராக இருக்கணும் ஆச்சாரியர். தன்னை ஆசிரியிக்கக்கூடிய சிஷ்யர்களை அந்த ஆச்சாரத்தில் நிலைச்சு நிற்கும்படியாக செய்யக்கூடியவராக இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே தான் அந்த ஆச்சரணத்தை ஸ்வயம் அனுஷ்டிக்கக்கூடியவராக இருக்கணும். ஊருக்கு உபதேசம் பண்ணுறது போல சுலபமான விஷயம் உலகத்தில் வேறு கிடையாது. இவர் சுயமாக அனுஷ்டிக்கணும். அந்த மாதிரி பெரியவா இருந்தா அவள் அனுஷ்டானம் பண்ணதுல ஒரு கோட்டியில் ஒரு திவில நாம் அனுஷ்டானம் பண்ண முடியாது. ஒரு இடத்துல கூட சாஸ்திரத்துலேருந்து ஒரு இம்மி அளவு இந்த பக்கம் அந்த பக்கம் விலகி கொடுத்தால் வடைஞ்சு கொடுத்தான்னு கிடையவே கிடையாது. சில பக்தர்கள்லாம் பெரியவாள்கிட்ட போய் ஒரு சமயம் கேட்டா, அந்த காலத்தில் ரிஷிகள்லாம் தர்மசாஸ்திரத்தை கொடுத்துட்டா, இந்த காலத்தில் அதை அனுஷ்டானம் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குது, நீங்கள் ரிஷியாட்டமாக இருக்கேன், நம்ம காலத்தில் நீங்கள் தான் ரிஷியாட்டமாக இருக்கேன், கொஞ்சம் எங்களை கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி சுலபப்படுத்தி கொடுக்கணும்னு கேட்டால், பெரியவாள்கிட்ட ஒரு பெரிய குணம் என்னன்னாக்க, யார் சொன்னாலும் முழுக்க கேட்டுப்பா பெரியவா. தனக்கு எந்த ஏற்கனவே தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் முழுக்க கேட்டுப்பா. ஒரு ரெண்டு நிமிஷம் தியானம் பண்ணிட்டு பதில் வந்து அந்த பதிலுக்கு மறுப்பே சொல்ல முடியாது. It will be the final word on that subject. பெரியவா சொன்னால், நீங்கள்லாம் ஏதோ என்ன ரிஷின்னு நினச்சி எங்களை வந்து சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறது சத்தியம்னு நானும் நினச்சி ரிஷிக்கு துல்லியமாக இருக்கும்னு நினச்சிட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ஏதாவது கொஞ்சம் சுலபப்படுத்தி கொடுத்தேன்னா தர்மசாஸ்திரத்தை என்னாகும், இன்னொரு இரநூறு வருஷம் கழித்து இந்த பீடத்தை யாரோ வேற யாரோ சுவாமிகள் இருப்பார். இரநூறு வருஷம் கழிச்சு இருக்கக்கூடிய பக்தர்கள் இரநூறு வருஷம் முன்னாடி உங்கள் குரு பரம்பரையில் இருக்கக்கூடிய ஒரு பெரியவா இது மாதிரி கொஞ்சம் மாடிஃபை பண்ணி கொடுத்துருக்கா, சாஸ்திரம் சுலபப்படுத்தி கொடுத்துருக்கா. அவர் சொல்லி கொடுத்தே இரநூறு வருஷம் ஆயிடுச்சு. அப்போ இருந்த நிலைமையை விட இப்போ ரொம்ப சிரமமாக இருக்குது, கலியுடைய ஆட்டோப்பம் அதிகமாக இருக்குது. அவர் சுலபப்படுத்தி கொடுத்த விஷயமே இப்போ கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு அனுஷ்டிக்கிறதுக்கு. உங்கள் ஆச்சாரிய பரம்பரையில் ஒருத்தர் பண்ணியிருக்காரோனோ, நீங்கள் இந்த சமயத்துக்கு தகுந்த அப்புறம் இன்னும் கொஞ்சம் சுலபப்படுத்தி கொடுக்கணும்னு கேட்பார். அந்த சுவாமிகள் என்ன பண்ணுவார், நம்ம குரு பரம்பரையில் ஒருத்தர் இது மாதிரி பண்ணியிருக்காரேன்னு சொல்லிவிட்டு அவரும் என்ன ஒரு ஆதாரமாக எடுத்துட்டு அவரும் கொஞ்சம் சுலபமாக பண்ணணும்னு பண்ணி கடைசியில் கழுத தேஞ்சு கட்டெரும்பா போச்சுங்கிற கதையாக ஒரு சாஸ்திரம் கூட நிற்காது. சாஸ்திரத்தை நிலநே நிலநாட்டி காப்பாற்றுறதுக்காக தான் காமாட்சி என்ன உட்காத்தி வச்சிருக்கா, இதை மாற்றுறதுக்காக உட்காத்தி வைக்கிறேன்னு சொல்லிட்டு மாத்திரையே பெரியவா பன்னெண்டு வயசுல என்ன சொன்னாலோ நூறாவது வயசுலையும் அதான் சொன்னான், கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை. அதனால்தான் பெரியவாளை நினைச்சா அந்த அனுஷ்டான பலமானது நமக்கு அனுஷ்டானம் பண்ணணும்னு சொல்றது ஸ்வயம் ஆச்சரத்தை யஸ்மாத் ஆச்சினோத்தி சாஸ்திர அர்த்தான்னு பல இடங்கள்ல இருக்கிற சாஸ்திர விஷயங்களை சேர்த்து தொகுத்து கொடுப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டோ என்னமோ ராஜமகேந்திரபுரம்னு சொல்லக்கூடிய ராஜாமன்றியில் கேம்ப்பு, டாக்டர் வீணாதன்னு head of the department of Sanskrit Madras யூனிவர்சிட்டியில் இருந்தார். சமீபத்தில் பகவான்கிட்ட போய் சேர்ந்தார். பெரியவாள்கிட்ட ரொம்ப அத்தியந்தமான பக்தி, எனக்கு பர்சனலாக பழக்கம் உண்டு. அவர் சொல்லியிருக்கார் இந்த விஷயத்தை. அவர் பெரியவா தரிசனத்துக்காக போயிருக்கார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. யாரோ ஒருத்தர் புஸ்தகம் எழுதியிருக்கார் பகவத்பாதாளுடைய சரித்திரத்தை. அந்த புஸ்தகத்தை படிக்க சொல்லியிருக்கா பெரியவா. இவர் விள விளக்க படிக்கிறார், பெரியவா கேட்டுன்னு இருக்கார். ஒரு இடத்துல சன்னியாசம் வாங்கிக்கிற போது அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தா, கடைசி காலத்தில் நீங்கள் நினச்சிங்கோ நான் வந்துடுவேன், சம்ஸ்காரம் நடக்குமா நடக்காதான்னு கவலை வேண்டாம், நான் சன்னியாசியாக இருந்தாலும் உங்களுக்கு சம்ஸ்காரம் பண்ணுவேன். ஏன்னா ஏகபுத்திர விஷயமா போயிடுத்து, வேற குழந்தைகள் கிடையாது. ஆரியாம்பாளுக்கும் சிவகுருக்கும் வேற குழந்தைகள் கிடையாது. சன்னியாசாசிரமத்துடைய தர்மத்தை மீறினாலும் நான் உங்களுக்கு சம்ஸ்காரம் பண்ணுவேன்னு ஒரு வரி ஏதோ அந்த புஸ்தகத்தை யாரோ எழுதியிருக்கா. பெரியவா உடனே இன்டர்ஜெக்ட் பண்ணுறா. பகவத்பாதாள் சாஸ்திரத்தை மீறினதும் கிடையாது, மீறணும்னு நினைச்சதும் கிடையாது. ஒரு ஸ்மிருதியில் இருக்கு. ஒரே பிள்ளைகா போயிட்டான்னா அப்பா அம்மாவுக்கு அவன் சன்னியாசம் வாங்கிட்டா தகன சம்ஸ்காரம் மாத்திரம் பண்ணலாம்னு ஸ்மிருதியில் இருக்குன்னு ஸ்மிருதி வாக்கியத்தை எடுத்து கொடுத்து இது அந்த வரியை திருத்த சொன்னான். அவர் வீணாதன் சொல்றவர் ரொம்ப அழகாக சொல்வார், பகவத்பாதாள் ஒரு நாள் கூட சாஸ்திரத்தை மீறினது கிடையாது, மீறணும்னு நினைச்சதும் கிடையாது. பெரியவாளும் அப்படிதான், சாஸ்திரத்தை மீறினது கிடையாது, மீறணும்னு நினைச்சதும் கிடையாது. ஆச்சினோத்தி ச சாஸ்திரார்த்தான்னு ஆச்சாரிய ஸ்தாபயத்தபி ஸ்வயம் ஆச்சரத்தை யஸ்மாத் தஸ்மாத் ஆச்சாரிய உச்சதே. வேத சம்பன்னஹா, வேதத்தை கரைச்சி குடிச்சிருவா இருக்கணும். அப்பதான் சிஷ்யனுக்கு வழிகாட்ட முடியும். இவருக்கு ஏதோ ஒரு விட்ட குறை தொட்ட குறை ஞானம் வந்துட்டா போராது, சிஷ்யனுக்கு வழிகாட்டணும்னா வேதத்தை கரைச்சி குடிச்சவராக இருக்கணும். பெரியவா வேத சுரூபமாகவே வந்துட்டா.